Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. யோபு 42வது அதிகாரம் 10வது வசனம் 11வது வசனம் சொல்லுகிறது பாருங்க. யோபு தன் சிநேகிதனுக்காக வேண்டுதல் செய்த போது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். யோபுக்கு முன் இருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரட்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார். அல்லேலூயா. யோபுடைய சரித்திரத்தை நீங்கள் வாசித்திருப்பீர்கள். ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைகளும் யோபு போல பாருங்கள், பாடுகள் யாருக்கும் இல்லை. அல்லேலூயா. அப்ப பாருங்க, அந்த சூழ்நிலையிலும் யோபு தன் சிநேகிதனுக்காக வேண்டுதல் செய்கிறார். அப்ப வேண்டுதல் செய்யும்போது கர்த்தர் பாருங்க, அவருடைய சிறையிருப்பை, யோபுடைய சிறையிருப்பை எல்லாவற்றையும் மாற்றி யோபுக்கு முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரட்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தனர். இரட்டத்தனையாய் அவர் ஆசீர்வதிக்கிறார். அப்பொழுது அவனுடைய எல்லா சகோதரரும் சகோதரிகளும் முன் அவனுக்கு அறிமுகமான அனைவரும் அவனிடத்துல வந்து அவன் வீட்டிலே அவனோடு போஜனம் பண்ணி கர்த்தர் அவன் மேல் வரப்பண்ணின சகல தீங்கின் நிமித்தம் அவனுக்காக அங்கலாய்த்து அவனுக்கு ஆறுதல் சொல்லி அவரவர் ஒவ்வொரு தங்க காசையும் அவரவர் ஒவ்வொரு பொன் ஆபரணத்தையும் அவனுக்கு கொடுத்தார்கள். அல்லேலூயா. நல்லா கவனிங்க. எல்லாம் பாருங்க, அது வந்து எப்படியா ஆபரணங்கள், தங்க காசு, பொன் எல்லாவற்றையும் யோபுக்கு கொடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். கர்த்தர் அப்ப எல்லாவற்றையும் இரட்டத்தனையாய் இரட்டத்தனையாய் கர்த்தர் ஆசீர்வதித்தார். அல்லேலூயா. இப்ப நீங்க மற்றவர்களுக்காக ஜெபிக்கும் பொழுது உங்களுடைய சிறையிருப்பை கர்த்தர் மாற்றுவார். உங்கள் சிநேகிதர்களுக்காக, உங்களுடைய நண்பர்களுக்காக, உறவினர்களுக்காக, மற்ற யாவர்களுக்காக நீங்கள் ஜெபிக்கும் பொழுது உங்களுடைய குடும்பத்தில் உள்ள தடைகள் உடைக்கப்படும். உங்க குடும்பத்தில் உங்களுடைய பிள்ளைகள் இடத்துல இருக்கிற தடைகள் உடைக்கப்படும். மற்றவர்களுக்காக நாம் ஜெபிப்போம். ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் உங்களுடைய சிறையிருப்பை மாற்றி உங்களை ஆசீர்வதித்து கர்த்தர் உயர்த்துகிற தேவனாய் இருக்கிறார். யோபை ஆசீர்வதித்தது போல உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துகிற தேவனாய் இருக்கிறார். தகப்பனே, உம்மை துதிக்கிறோம். ஸ்தோத்திரம் கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம். ஸ்தோத்திரம். நேற்றும் இன்றும் மாறாத எங்கள் நல்ல தகப்பனே, உங்களுடைய பரிசுத்த கரத்துல ஒரு விஷயம் எங்களை தாழ்த்தி உங்களுடைய பொறுப்பாகத்துல தருகிறோம். தேவன் பொறுப்பெடுங்க, ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.